ஹாய் வணக்கம். நான் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kavi crackers. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்தங்கஞ்சி. இங்கே எல்லாருக்கும் சளி தான், அதனால் உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறோம். அதுக்கு உளுந்தை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி காய வச்சாச்சு. சரி உளுந்தை ஆட்டலாம்னு நினச்சிக்கிட்டு மிக்சியை தேடுறேன் தேடுறேன், இந்த கூடைக்குள்ளே மாட்டிக்கிச்சு. எங்கே தான் போச்சுன்னே தெரியலை. நானும் தேடுறேன், நெருக்கி 10 நிமிஷமாக தேடி தேடி ஒன்று ஒன்றா எடுத்து எல்லாத்தையும் வெளியே வச்சுட்டு ஒன்று ஒன்றா பார்த்தா ஃபஸ்ட்டு மிக்சியை கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. மிக்சியை எடுத்ததுக்கப்புறம் மூடி எங்கே இருந்துச்சுன்னு தெரியலை. ஒரு வாரம் பொங்கல் லீவுக்கு ஊருக்கு போயிட்டு வந்தது தான் போதும், எந்த பொருள் எங்கே கிடக்கு எதுவுமே தெரியலை. ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணியாச்சு. ஒன்று பின்னாடி ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு மிக்சியில் அரைக்க ஆரம்பித்தாச்சு. உளுந்தை நல்லா கிரைண்ட் பண்ணி மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்படி தாங்க இருக்கும் எங்கள் வீடு. எல்லாம் அங்கே அங்கே எங்கே ஒரு செல்ஃபு கிடையாது, எதுவுமே கிடையாது. அதனால எதையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம் முடியாது. அதை தான் இங்கங்கே இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் ஆக வேண்டும். இதுக்காகலாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு இருக்கோம், அவ்வளோதான். ரொம்ப சின்ன வீடு, சின்ன ஒரு வாழ்க்கை. நல்லா கிரைண்ட் பண்ணி மிக்சியை ஆஃப் பண்ணிக்குவான். ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டான் தடபுடான்னு வந்து என் பையன் மிக்சியை போட்டு விட்ருவான். அதனால் எப்பயுமே மிக்சி வேலை முடிஞ்சிச்சோ முடியலையோன்னு சொல்லி அதை டக்குன்னு ஆஃப் பண்ணி கையை எடுத்துக்கிறது. மிக்சியை விட்டு நகர்ந்தாலே மிக்சியை சுவிட்சை ஆஃப் பண்ணிடணும் மெயினாக. எதை ஆஃப் பண்ணுறோமோ இல்லையோ. இப்போ வந்து நம்ம உளுந்து ஆட்டி வந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கிண்டி விட்டுக்கிட்டு தாங்க இருந்தேன். இந்த மிக்சியில் உள்ளதை வலிச்சு ஊற்றங்காட்டி உள்ள எல்லாம் கட்டி கட்டியாக போயிருச்சு. எதையும் கண்ட்ரோல் பண்ணி எடுக்க முடியலை. போட்டு கடை கடைன்னு கடைஞ்சி எடுத்து விட்டாச்சு. கடைஞ்ச கடையில் எல்லா கட்டியும் கரைஞ்சி தண்ணியாக வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி ஒரு கடைசல் கடைஞ்சி எடுத்தாச்சு. நல்லா கடைஞ்சி தண்ணி மாதிரி கட்டியாக போனதெல்லாம் தண்ணி ஆகிற அளவுக்கு கடைஞ்சி எடுத்தாச்சு. எடுத்து வச்சுட்டு மிக்சியை கழுவி அங்கிட்டு வச்சுப்புட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு அடித்து வச்சு ஏலக்காயும் சுக்கும் போட்டு நுணுக்கி வச்சுருந்தேன். அந்த டப்பாவில் ஒரு அரை ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூனுக்கு தான் தூள் இருக்கும். போடு குப்பரை கொட்டி விட்டாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதை உள்ள ஃபுல்லாக போட்டு விட்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டு விட்டு அதையும் கரைச்சி விட்டாச்சு.
பேசிகிட்டே இருக்கும்போதே அது அடுப்பு பொங்கி ஊற்றிருச்சு. இது எடுக்கிறதுக்கு அங்கிட்டு போன கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் பொங்கி ஃபுல்லாக ஊற்றிருச்சு. எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிவிட்டு சர்க்கரை எடுத்து போடாச்சு. சர்க்கரை எடுத்து வந்து போட்டேன். இது வந்து ஒரு 6 ஸ்பூன் எடுத்தாவே நான் உளுந்து எடுத்த டம்ளரில் ஒரு டம்ளரு ஸ்பூனுக்கு வந்துடும். ஒரு 6 ஸ்பூன் போட்டால் ஒரு டம்ளர் அந்த ஸ்டேஜுக்குள்ளே ஒரு கொஞ்சம் பெரிய ஸ்பூனு முன்னாடியே அளந்து வச்சுருக்கிறேன். அதனால் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதனால் அதிலே போட்டு வச்சு திரும்ப திரும்ப டம்ளரில் எடுத்து கொட்டி கொட்டி அளந்துக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. எப்போ பாரு அளந்துக்கிட்டே இருக்கணுமா? ஒரு டைம் அளந்துக்கிட்டோம்னா அதை வச்சு போட்டுக்கணும். அடுப்பெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டு கொட்டினது எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சு இறக்கியாச்சு. இறக்கியாந்து ஊற்றுனா, ஊற்றி இவன்கிட்ட கொடுத்தா இவனை குடிடான்னு சொன்னால் குப்புற படுத்துக்கிட்டு என்னமோ பண்ணுறேன். இங்கே பாருங்க. சரி மாடு மாதிரி தான் நக்குறானான்னு பார்த்தா சூடு ஆறலைன்னு ஊதிக்கிட்டு இருக்கிறாரு. எடுத்து குடிடான்னு சொன்னால் பிள்ளைக்கு சுட்டுருச்சு. ஐயோ பாவம்டா அப்படின்னு நினச்சிட்டு ஊதி ஊதி குடிக்கிறாங்க நல்லா. சாமி கும்பிட்டு வந்து குடி வாடான்னா டக்குன்னு சேஸ் போட்டாச்சு. சேஸ் போட்டுட்டு வந்து சாமி கும்பிட்டு ரெண்டு பேரும் குடிச்சிட்டோம். இன்னைக்கு காலையில் டிஃபனே எங்களுக்கு இது தாங்க. Okay, bye. Thank you for வாட்சிங்.
Thank you. Bye.
Subscribe பண்ணிருங்க.
Subscribe பண்ணுங்க.
பாய்.
பாய்.